ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி cooker இல் 1 kg chicken biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே நம்ம சிக்கன் கறி வாங்கினோன்னா அது நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா நம்ம அதை வாஷ் பண்ணிக்கணும். இந்த கறியில் மஞ்சத்தூள் நல்லா பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணிடலாம். காஞ்ச மிளகா ஒரு 10 எடுத்துக்கலாம். பட்டை 1, கடல் பாசி சிறிதளவு, ஒரு ஏலக்காய், அன்னாச்சி பூ 1, கிராம்பு 4, ஜாவித்ரி சிறிதளவு, சோம்பு சிறிதளவு. இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடாமல் மீடியமாக நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஹீட்டானால் போதும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிரியாணி செய்ய நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். 1 kg கறிக்கு 3/4 கிலோ அரிசி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிடணும். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். இதோட மேலே இருக்கிற ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பூண்டு மீடியம் சைஸாக 3 பூண்டு எடுத்திருக்கேன். முழு பூண்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். பூண்டோட தோல் உரிக்காமல் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் இப்போ இதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது நல்லா ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பூண்டு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி இதுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம அதை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு cooker வச்சுக்கலாம். 100 ml oil எடுத்துக்கலாம். கல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலையை இது மாதிரி நீங்கள் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், கடல் பாசி, ஒரு சின்ன ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு 5 பச்சை மிளகாவை நடுவில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்ததை எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கந்தோம் எடுத்து வச்சுருக்க கறியை சேர்த்துடலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாவை சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு. இந்த மசாலா எல்லா கறியிலையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் போல் கறி நல்லா வேகட்டும். ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஊற வச்ச அரிசி சேர்த்துடலாம். இப்போ இந்த கிரேவியில் இருக்கிற தண்ணியை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரிசி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியை நான் கிளாஸில் தான் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ சேம் நான் அதே அளவுக்கு நான் 3 கிளாஸ் வாட்டர் சேர்த்துருக்கேன். இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு கத்திரிக்காய் கிரேவி பண்ணுவோம், தயிர் பச்சடி செய்வோம். இன்றைக்கி நான் தயிர் பச்சடி தான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம தயிரை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் அதை நல்லா கடைஞ்சிடுங்க. வெள்ளரிக்காய் ஒன்று நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
கேரட் துருவி சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் கேரட்டை நான் துருவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிர் பச்சடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவை மாற்றிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நான் மெலிசாக நீளவாக்கில் ரொம்ப மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தயிர் பச்சடி நீங்கள் இது மாதிரி செய்யும்போது தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பச்சை மிளகா நான் 2 சேர்த்துக்கிறேன். நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தழையை நான் அலசிட்டு அதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பர்ஃபெக்டான தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. cooker வந்து 3 விசில் வந்து அது நல்லா சவுண்டு அடங்குந்தோ ஓப்பன் பண்ணிக்கலாம். பிரியாணி நல்லா சூப்பராக வந்திருக்கு. லெமன் ஒன்று எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம அதோடய ஜூஸை நம்ம பிரியாணியை ஒரு ஒரு லேயராக நம்ம லெமன் ஜூஸை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாதத்தை ரொம்ப குழைக்காமல் நம்ம இது மாதிரி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றும் போது நம்ம லெமன் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தமிழ்நாடு ஸ்டைலில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிரியாணி செய்ய தெரியாதவங்க கூட சூப்பரான பர்ஃபெக்டான பிரியாணி நீங்கள் செய்யலாம். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.